வணக்கம். வாங்க, இன்னைக்கு நம்ம ஒரு வாழைப்பழத்தை வச்சு ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் செய்ய போகிறோம். அது எண்ணெயில் பொரிக்கிறதெல்லாம் இல்லை, நம்ம இட்லி பானையில் வேக வச்சு செய்கிறது தான். அது ஹெல்த்தியாக இருக்கும். அதை தான் இப்போ செய்ய போகிறோம். வாங்க போய் பார்ப்போம். அதுக்கு நான் இது மாதிரி வாழைப்பழம் நல்லா ஒரு 3 எடுத்திருக்கேன். அது மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது மாதிரி ரெண்டாக அதை வந்து நம்ம கட் பண்ணிப்போம். இந்த பக்கம் இட்லி பானையில் தண்ணி வச்சு கொதித்து தட்டு வச்சுட்டேன். அது மேலே நம்ம இதை ஒன்று ஒன்றா வச்சுருவோம். இது வந்து ஒரு 5 நிமிஷம் மட்டும் ஒரு ஆவியில் காட்டி எடுத்துப்போம். இது ஒரு மூடி போட்டு 5 நிமிஷம் ஆகும். இதை நம்ம எல்லாத்தையும் எடுத்து ஆற வச்சு உரித்து எடுத்துகிட்டு வந்துடுறேன். இதில் நான் வந்து 1 கப்பு தேங்காய் எடுத்திருக்கேன். ஃப்ரெஷ்ஷாக உள்ள தேங்காய் தான் எடுத்திருக்கேன். அதிலே வெல்லம் சேர்த்துக்குங்க. உங்களுக்கு வந்து இனிப்பு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த சேர்த்துக்குங்க. இப்போ நான் 1 கப்புக்கு ஒரு அரை கப்பு அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். நீங்கள் பாகு வேணாலும் இது வந்து தூசு மண் இல்லாத வெல்லம், நான் அதனால் நான் அப்படியே சேர்க்குறேன். நீங்கள் அப்படி தூசு மண் இருந்ததுன்னா அதை கொஞ்சம் தண்ணி கலந்து ஒரு கொதி விட்டு அதை வடிகட்டி சேர்த்துக்குங்க. வாசனைக்கு கொஞ்சமாக ஏலக்காய் பொடி. வெல்லம்லாம் போட்டு நல்லா திரண்டு வந்துடுச்சு பாருங்கள். கரெக்டாக போட்டு ஒரு 2-3 நிமிஷம் நல்லா நம்ம கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அந்த பாகு இலகி வந்து அப்புறம் சுருண்டு இந்த அளவுக்கு வரும். இப்போ அதை அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். வாழைப்பழத்தை உரித்து எடுத்துட்டேன். இந்த மாதிரி மசிக்கிறதால அப்படியே ஒரு அழுத்தி விட்டுக்குங்க. அப்படியே கையால் கூட நீங்கள் பிசைஞ்சிக்கலாம். நான் இதால் வச்சு அப்படியே மசிச்சு விட்றேன். இந்த அளவுக்கு குழைவாக இருக்கிற மாதிரி அப்படியே மசிச்சு விட்டேன். இதில் வந்து அரிசி மாவு கலந்துக்குங்க. நான் எடுத்திருக்கேன் 1 கப்பு. இதுக்கு கொஞ்சமாக சால்ட்டு. இப்போ இது நல்லா கையாலே பிசைஞ்சு விட்டுக்குங்க. இதில் உள்ள தண்ணியே நமக்கு போகிறோம். உங்களுக்கு தண்ணி பத்தலைன்னா தெளித்து விட்டு பிசைஞ்சிக்கலாம். இதில் உள்ள தண்ணியே எனக்கு இது போகிறோம். நல்லா இது போல் நல்லா பிசைஞ்சி உருட்டி எடுத்து இதை அப்படியே 2 பாகமாக அப்படியே நம்ம எடுத்துப்போம்.
இதில் வந்து நான் ஒரு தட்டு எடுத்திருக்கேன். இதில் வாழை இலை அப்படியே ரவுண்டில் கட் பண்ணி வச்சு அதில் அப்படியே நெய்யை தடவிக்கிங்க. இது வந்து நான் அப்படியே தட்டில் தான் வச்சு தட்டி எடுக்க போகிறேன். நீங்கள் நெய் வாசனை பிடிக்குன்னா ஒரு ஸ்பூன் மாவு பிசையும் போதே அதில் சேர்த்துக்குங்க. சில பேருக்கு நெய் வாசனை பிடிக்காது, அதனால் நான் அந்த தட்டில் இலை மேலே தடவி வச்சுக்கிறேன். நீங்கள் வேணும்னா ஒரு ஸ்பூன் அதில் சேர்த்துக்குங்க மாவுலேயே. இப்போ இது மாதிரி நல்லா உருட்டின மாவை இந்த இலையில வச்சு அப்படியே அமுக்கி விட்டுப்போம். தட்டும் போது நல்லா கையில் இந்த நெய்யை கொஞ்சம் அப்ளை பண்ணிக்கிட்டு தட்டி எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் வந்து அப்படியே உருண்டையாக பால் மாதிரி அப்படியே உருட்டி நம்ம சுழியம்லாம் செய்வோம் பாருங்கள், அது மாதிரி அப்படியே அது உள்ளே பூர்ணம் வச்சு கூட நம்ம அது மாதிரி கூட தட்டி செய்யலாம். இது நான் இதை மாதிரி தட்டி செய்கிறேன். பூர்ணத்தை இதில் சேர்த்துருவோம். அப்படியே இதில் அப்படியே அப்படியே மட்டம் பண்ணி விட்டுக்குங்க எல்லா இடத்துலையும். இதில் வந்து நான் எல்லாத்தையும் அப்படியே அப்ளை பண்ணிட்டேன். அதே ரவுண்டு ஷேப்புக்கு இங்கே ஒரு வாழை இலை எடுத்து வச்சு அதில் நல்லா நெய் அப்ளை பண்ணிக்கிங்க. மாவை எடுத்து அப்படியே தட்டி விட்டுருங்க. இதை அப்படியே தட்டி இதை அப்படியே இதை நல்லா அப்படியே அமுக்கி விட்டுருங்க. இப்போ நல்லா தண்ணி கொதிக்குது. இட்லி தட்டை வச்சு அப்படியே இதை இதில் வச்சிட வேண்டியதான். ஒரு மூடி போட்டுருங்க. ஒரு 10 நிமிஷம் அப்படியே வேகட்டும். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. திறந்து பார்ப்போம். வெந்துடுச்சு. இப்போ அதை ஆற விட்டு நம்ம எடுத்துருவோம். இப்போ திறந்து பார்ப்போம். நல்லா வெந்துடுச்சு. வாசனையே சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி ஒரு பிளேட் எடுத்து இதில் அப்படியே திருப்பியும் இந்த பக்கத்தை பரட்டி விட்டுடுவோம். இப்போ இதை எடுத்தாச்சு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ கட் பண்ணி அப்படியே எப்படி இருக்கு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதை அப்படியே சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக. வாழைப்பழம் சேர்த்துருக்கிறதுனால அந்த வாழைப்பழத்தோட இந்த பூர்ணம், தேங்காய் வெல்லம் சேர்த்த பூர்ணத்தோடு அப்படியே கடித்து சாப்பிடும் போது அவ்வளோ சூப்பராக இருக்கும் இது. இந்த ரெசிபி வந்து நீங்கள் செய்யறது வந்து ஈஸி தான். இது சட்டுன்னு செஞ்சிடலாம். நம்ம ஈவினிங் டயத்தில் இதை மாதிரி செஞ்சு ஹெல்த்தியாக கொடுக்கலாம் நம்ம. இது ஒரு பீஸ் சாப்பிட்டாவே போகிறோம், கொஞ்சம் நமக்கு வந்து வயிறு ஃபுல்லாக நிறைஞ்ச அது மாதிரி இருக்கும். அது அவ்வளோது உடம்புக்கு ஹெல்த்தியானது. ஆனால் செய்யறதும் ஈஸி தான் நமக்கு, சாப்பிட்றதும் அதை விட ஈஸி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க. VSK சமையலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.